அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெற்றி பெறும் நேரமாக இந்த தருணம் அமைவதற்கான யோகத்தை பல கிரகநிலைகள் மிகவும் வலுவாக உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் சனி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கிறார் அவர் மிக வலுவாக மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான குரு சுக்கரன் சூரியன் புதன் என பல கிரகநிலைகள் மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமல்லாது ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் செவ்வாய் இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தலைகள் மீனராசிக்காரர்களுக்கு விலகி நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன மீன ராசிக்காரர்களுக்கு பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மே இருபத்தி எட்டு முதல் ஜூன் நான்கு முடிவதற்குள் கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க பல கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுவதால் தர்ம சூது கவம் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில ஆட்சி பலம் பெற்று கிரகநிலைகள் விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் பெ சஞ்சரிக்கப் போகின்றன அதிலும் குறைப்பாக கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக பெற்றிருக்கிறாருங்க சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆயுள் காரகன் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு அந்த மாற்றங்கள் அனைத்துமே தங்களுடைய எதிர்கால நலனை பேணி காக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் உத்தியோகம் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வகையில் மீண்டும் தர்மம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று குடகுடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சனியின் பார்வை மேசம் சிம்மம் மற்றும் வெறுச்சகம் ஆகிய ராசிகளின் மீது பட்டுகிறது எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரித்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பினாலும் நல்ல முன்னே வாய்ப்புகள் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்பெறுகிறது எனவே வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகுகின்றன தடைகள் விலகுவதோடு இதுவரை தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சந்தித்து வந்த இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் உங்களுடைய பலவீனம் அன்பு என்றால் அன்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பையும் உங்களுடைய கையாளுவது என்றால் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் ஏதோ ஒரு வகையில சூழ்ச்சியினால் வீழ்த்தப்பட்ட உங்களுக்கு அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக குருவின் சுப பார்வையும் குருவின் சஞ்சார் அமைப்பையும் மிக தெளிவாக ியமாகவும் மீண்டு வருவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்திக் கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன இனி வரக்கூடிய தருணங்களில் ராகு கேதுவால் தீமை வெகுவளவில் குறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் வலுவாக வெற்றிருக்கின்றனர் இந்த இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை மிக வலுவாக மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனது சொந்த ராசியான மேசராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க மேசராசியில் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்ல கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலையில் தங்களுடைய புதிய அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு தடையை சந்தித்த நபர்களுக்கு அவற்றில் இருந்து மீண்டும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை மிக வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் முதலும் முடிவும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக இந்த வேளையில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் வேற்றிருக்கிறாருங்க குருவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் சூரியனின் தாக்கம் என்பது வெகு குறைகிறது குருவுடன் இணைந்து சிறந்த பலன்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எனவே திட்டமி படி காரிய வெற்றி உண்டு பல்வேறு வகையில இருக்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது எதிர்பார்ப்பதை விட சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு வித்யா புதன் குரு மற்றும் சூரியன் சுக்கரன் என பல கிரக நிலைகளுடன் இணைந்து ரிசபராசியில் வலுவாக வெற்றி இருக்கிறார் ஏழாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க வித்யா புதனும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலை அதற்கான பலன்களை மிக அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த சிக்கலான விஷயமாக இருந்தாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய யோகம் இந்த திரு வித்யா காரகரான புதனின் அமைப்பால் உண்டு எனவே மிக சிறப்பான வளர்ச்சி இந்த திருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அவ சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மிகவும் வலுவாக குரு சூரியன் மற்றும் வித்யா காரகரான புதனுடன் இணை சஞ்சரிக்கிறாரு எனவே பல்வேறு வகையில இந்த இணைவு மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களையும் மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்று தரக்கூடிய பெற்றுத்தரக்கூடிய அமைய போகிறது அரசியல் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார்கள் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்று தரும் என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரித்தாலும் புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று மிக விரைவில் அமரப்போகிறார் ஆனால் இந்த தருணத்தில் இரண்டில் நான்காம் தேதி வரை மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் சந்திரனுடைய உச்சத்தின் காரணமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்து வந்த பல தடைகள் சிரமங்கள் விலகும் அனைத்து விதமான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே பல அதிரடியான நன்மை நிறைந்த மாறுதல்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு மூன்றில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அது மட்டுமல்லாது சனியும் விரயத்தில் இருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் கூட சனி ஆட்சி பலம் பெற்று மூன்றில் ராசியின் அதிபதி குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்ற சுக்ரனுடன் இணைந்து குரு சஞ்சரிக்கிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதம் வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொடுப்பார் அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார் வித்யா காரகரான புதனும் இருப்பதால் பெரும்பார்வையான அலைச்சல் சிரமம் சிக்கல் இல்லாமல் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு சுப நிகழ்வுகள் பலமலம் திட்டமிட்டு நடத்தப்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் வருவதற்கான யோகம் உண்டு ஏழரை சனியில் விரைய சனியின் காலகட்டமாக இருப்பதால் பல்வேறு வகையான விரைய செலவு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் ராசிக்காரர்கள் வரவுக்குள் செலவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள் அதில் நல்ல வெற்றி கிடைக்கும் கடன் மட்டும் வாங்க வேண்டாம் தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது அவற்றால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே போன்ற தருணங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க ஆனால் அதே வேளையில் மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுல மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நீங்கள் எதிர்பார்க்க செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் செவ்வாய் தனஸ்தானத்திற்கு சென்றிருப்பது ஜென்மராசியை விட்டு விலகியிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய் சுகஸ்த இடங்கள்ல ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல ஏற்படக்கூடிய தடைகள் நிச்சயமாக விலகுகிறது மங்கள காரகன் ராசியை விட்டு விலகக்கூடிய கூடிய இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றன இந்த இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள்ல மாட்டிக்கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான யோகத்தை பாதிக்கு மேல் கடந்த ராகு கேதுவின் அமைப்பு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சந்திரனும் சாதகமாக வளம் வருகிறார் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் மூன்றில் தைரியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் பெண்மணிகள் தைரியத்துடனும் துளிச்சலுடனும் பல்வேறு விதமான பணிகளை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள அவகிரக சன்னதி சென்று தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி தர்மம் வெற்றி பெறும் நேரமாக நிச்சயமாக அமைவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை